வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ். நம்ம வாழ்க்கையில் இன்ட்ரடியூஸ் ஆகக்கூடிய, நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு நபர்னால நம்ம வாழ்க்கை மேலே போகலாம் அல்லது கீழே போகலாம் அல்லது அதே இடத்துல சஸ்டெயின் ஆகலாம், அதே லெவலில் போகலாம். அப்படிப்பட்ட நபர் யார்? வாழ்க்கை துணை. நம்மளோட ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் வரக்கூடிய வாழ்க்கை துணை, ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். அப்படிப்பட்ட வாழ்க்கை துணை வந்ததுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கை எப்படி வேணாலும் மாறலாம். ஸோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை டிசைட் பண்ணக்கூடிய ஒரு அதிபதி தான் yelam veedu, ஏழாம் அதிபதி. ஸோ அந்த ஏழாம் அதிபதி பார்வைப்படக்கூடிய வீடுகள் என்ன பலன் தரும், எதை நோக்கி போகும், திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையை என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஏழாம் அதிபதி ஒவ்வொரு ஜாதகத்திலுமே முக்கியமான ஒரு அதிபதி. ஏன்னா வாழ்க்கையோட இரண்டாம் பகுதியை தீர்மானிக்கிறது ஏழாம் அதிபதி தான். இப்போ ஒரு இருபத்தேழு வயசுலேருந்து முப்பத்தி மூணு வயசு வரையிலும் அந்த டைம் ஃப்ரேம்குள்ளே நம்ம வந்து மேரேஜ் பண்ணிடுவோம். ஒரு சிலர் பிஃபோர் இயர்லேராக மேரேஜ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த திருமணத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய வாழ்க்கையை செகண்ட் ஆஃப் லைஃப் ஸ்டைலை டிசைட் பண்ணுறது yelam veedu, ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதி பார்வைப்படக்கூடிய பாவங்கள். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தை இன்றைக்கி தெளிவாக பேச போகிறோம். இப்போ வரக்கூடிய ஃபஸ்ட் எக்ஸாம்பிளில் லக்னம் விருச்சிக லக்னம், ஏழாம் அதிபதி எட்டில் போயிருக்காரு. சுக்கிரனுக்கு மூணு எட்டு முழு மறைவு தான். ஆனால் இந்த சுக்கிரனோட பார்வைப்படக்கூடிய வீட்டுக்கு பவர் இருக்குது. ஏழாம் அதிபதி எட்டில் போயிருக்கனால கொஞ்சம் பலவீனமாக சுக்கிரன் இருந்தாலுமே கூட அவரோட பார்வைக்கு பலம் அப்படிங்கிற விஷயம் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இப்போ ஏழாம் அதிபதி ரெண்டாம் வீட்டை பார்க்குறார் அப்படின்னு நீங்கள் எடுக்கும் பொழுது திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஜாதகரோட பொருளாதாரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உயரும். திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஜாதகரோட பேச்சு, நடவடிக்கை, லைஃப் ஸ்டைலு, குடும்பத்தை அனுசரிக்கக்கூடிய தன்மை, குடும்பத்துக்காக ரிஸ்க் எடுக்கக்கூடிய தன்மை, பணத்தை நோக்கி ஓடக்கூடிய தன்மை திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக அமையும். ஸோ ஏழாம் அதிபதி ரெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் பொழுது திருமணத்துக்கு அப்புறம் பொருளாதார ரீதியான ரிஸ்க்கை அந்த ஜாதகர் எடுப்பார். அதுக்கு முன்னாடி திருமணத்துக்கு முன்னாடி பயந்துட்டு இல்லை வந்து முயற்சிகளை எடுக்காமல் அல்லது வேறு விதமான தசாபுத்திகள் சரியாக அமையாமல் கஷ்டப்பட்டாலுமே கூட திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஜாதகர் பொருளாதார ரீதியான ரிஸ்க்கை கண்டிப்பாக எடுப்பார். திருமணத்துக்கு அப்புறம் அவரோட பேச்சிலேயே நிறைய நடவடிக்கைகள், மாற்றங்கள் எல்லாமே வெளிப்படும். காரணம் ஏழாம் அதிபதி ரெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்றனால. இன்னொன்று சுக்கிரன் ஏழாம் அதிபதியாக வந்து ரெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்றனால திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஜாதகரோட அழகுணர்ச்சி அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் அதிகமாகும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறேன். ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் எட்டில் போய் இருந்து ரெண்டாம் வீட்டை பார்க்கறனால குடும்பத்தோட பொருளாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அந்த ஜாதகர் குடும்பத்தை விட்டு தள்ளி இருந்து பொருளாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ணுவார். குடும்பத்தோட நெருங்கி இருந்து பொருளாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ண முடியாது. அதாவது ஒரு வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் இது மாதிரியான ஒரு அமைப்புகளை தேடி ஒரு வேலைக்கு போவார். அல்லது குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு இருந்து குடும்பத்தோட பொருளாதாரம் கண்டிப்பாக உயரும். அது ஏதோ ஒரு வழியில். சுக்கிர தசை வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருந்து தான் பொருளாதாரம் அப்படிங்கிற விஷயம் உயரும். அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன், வருது பாருங்கள் ஸ்க்ரீனில். லக்னம் சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு ஆறு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சனி மூணாம் வீட்டில் போய் மறைஞ்சு உச்சமாக இருக்கார். இது ஒரு சூப்பரான விஷயம்.
இந்த இடத்துல சனி நேரடியாக ஒரு பாவகத்தை பார்க்கக்கூடாது. ஏழாம் அதிபதியாக வந்தாலும் சரி, எந்த அதிபதியாக சனி வந்தாலும் சரி, தனிச்சு நின்று எந்த ஒரு பாவகத்தையும் பார்க்கக்கூடாது. கேதுவோட இணைஞ்சோ அல்லது குரு சுக்கிரன் புதனோட தொடர்புல இருந்து தான் பார்க்கணும். அப்படி பார்த்தா அந்த பாவகம் வளரும், இல்லாட்டி அந்த பாவகம் வளராது, தடுக்கப்படும், அல்லது அந்த பாவகம் சம்மந்தப்பட்ட தடைகள் அந்த ஜாதகருக்கு இருக்கும். இந்த இடத்துல சனியோட பார்வையை நீங்கள் குருவோட பார்வை இல்லாமல் ஒரு செகண்ட் கற்பனை பண்ணி பாருங்கள். குரு லக்னத்துக்கு பதினொன்றில் இருந்து அந்த சனி அஞ்சாம் பார்வையை பார்க்குறார். அப்படி அந்த இடத்துல குரு இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒன்பதாம் வீட்டை சனி பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஜாதகரோட பேரு, புகழ், அந்தஸ்து, கௌரவம், சமுதாயத்தில் மதிக்கக்கூடிய தன்மை எல்லாமே குறைஞ்சிரும், அல்லது அது சார்ந்த பிரச்சனைகள் அந்த ஜாதகருக்கு ஏற்படும். அந்த குரு இருந்து சனியை பார்த்து அந்த சனி ஒன்பதாம் வீட்டை பார்க்குறனால இந்த இடத்துல திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஜாதகரோட பொருளாதாரமும் உயரும், பேரு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உயரும். திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஜாதகருக்கு ஒரு ஒழுக்க நிலை, ஆன்மீக நிலை அப்படிங்கிற விஷயம் கிடைக்கும். அதாவது வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கலாம், அல்லது ஒரு கடவுள் பக்தி மிகுந்த ஒரு பெண்ணாக இருக்கலாம், அல்லது ஒரு கணவராக இருக்கலாம். அதன் மூலிமா அந்த ஜாதகருக்கு ஆன்மீகம் லைஃப்பில் இன்ட்ரடியூஸ் பண்ணப்படலாம், அவங்க லைஃப்பில் இன்ட்ரடியூஸ் ஆகும். திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஜாதகரோட இறை நம்பிக்கை, கடவுள் பக்தி, ஆன்மீகம், ஒழுக்கம் இது எல்லாமே அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். அதே போல் இந்த இடத்துல சனி ஒன்பதாம் வீட்டை நேரடியாக தொடர்பு கொள்றனால ஒரு கௌரவ பதவி அல்லது ஒரு அந்தஸ்து மிக்க ஒரு ஆளாக ஊரில் ஒரு வலம் வரக்கூடிய தன்மையை திருமணத்துக்கு அப்புறம் அந்த சனி ஏற்படுத்தி தருவார். எப்பொழுதுமே சனி ஒரு பாவகத்தை பார்க்குறாரு, அதாவது ஏழாம் அதிபதியாக வந்து பார்க்குறாருன்னா திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக ஒரு தலைமை பொறுப்பை கொடுப்பார். ஏன்னா சனியோட குணம் தலைமை பொறுப்பு. ஒரு பத்து பேர் இருபது பேர்த்துக்கு ஒரு லீடராக இருக்கணும், அந்த பத்து பேர் இருபது பேரை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா சனி ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அப்போ தான் வந்து தனக்கு கீழே இருக்கக்கூடியவங்களை ஹேண்டில் பண்ண முடியும். அவங்களோட சுச்சுவேஷனு, எம்பத்தி, சிம்பத்தி இதெல்லாம் புரிஞ்சு அவங்களுக்கு தகுந்த மாதிரி தன்னை ஒரு தலைவனாக மாற்றிக்க முடியும். ஸோ இந்த இடத்துல சனி ஏழாம் அதிபதியாக வந்து ஒன்பதாம் வீட்டை பார்க்கறனால திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஜாதகருக்கு பதவி, பேரு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். தனுஷ லக்னம். தனுஷ லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி, அதாவது உபய லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதியாக வருவார். இருந்தாலும் அவர் பாதகஸ்தானத்தில் இல்லாத பொழுது அவரை பாதகாதிபதியாக நீங்கள் கணக்கில் எடுக்க தேவையில்ல. புதன் இந்த இடத்துல அஞ்சாம் வீட்டில் இருக்கார். பகை வீட்டில் இருந்தாலுமே கூட ஏழாம் அதிபதி அஞ்சில் இருக்கக்கூடிய அமைப்புனால அந்த ஜாதகருக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை துணை அமைவாங்க. அஞ்சாம் அதிபதி ஏழாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் பொழுதும் ஏழாம் அதிபதி அஞ்சாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் பொழுதும் அவங்க மனம் கவர்ந்த வாழ்க்கை துணை வருவாங்க. சரி, அதை தாண்டி ஏழாம் அதிபதி பதினோராம் பாவத்தை பார்க்குறார். இதனால் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஜாதகர் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுமே வெற்றியாகும். பத்து முயற்சி எடுக்கிறாருன்னா ஒன்பது முயற்சி வெற்றியாகும். ஏன்னா பதினோராம் வீடு வெற்றி ஸ்தானம். ஏழாம் அதிபதி பதினோராம் வீட்டை பார்க்கறனால திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஜாதகர் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியுமே வெற்றி கிடைக்கும். திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஜாதகர் லாபம் அதிகம் சம்பாதிப்பார் வாழ்க்கையில். அதாவது ஒரு தொழிலில் இருக்கார் அப்படின்னா லாபம் அதுக்கப்புறம் பல மடங்காகும். ஒரு வேலையில் இருக்கார் அப்படின்னா ப்ரொமோஷனு, இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் கிடைக்கும். ஸோ திருமணத்துக்கு அப்புறம் அவர் வாழ்க்கையில் இது வரைக்கும் பார்க்காத பணத்தை பார்ப்பார் பதினோராம் வீட்டை ஏழாம் அதிபதி தொடர்பு கொள்றனால. இதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் சைடையும் நான் சொல்கிறேன். ஏழாம் அதிபதி பதினோராம் வீட்டை பார்க்குறனால ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு கிளாஷிங் ஆகாத மாதிரி தசாபுத்தி வந்தால் இந்த ஜாதகர் கொஞ்சம் சுய ஒழுக்கம், கட்டுப்பாடு எல்லாம் இருக்கும். சப்போஸ் புதன் தசை நடைமுறைக்கு வருது, ரெண்டு பேர்த்துக்கும் நடக்கக்கூடிய தசாபுத்தி சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில், அதான் that means இவருக்கு புதன் தசை நடக்கும் பொழுது அவங்களுக்கு சந்திர தசையோ அல்லது ஒரு பகைத்தன்மை கொண்ட வேறு தசாபுத்திகள் நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இவர் வாழ்க்கை துணையை தாண்டி இன்னொரு பர்சனோட டச்சில் போகிறதுக்கு, லிங்கில் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அது சுயஜாதத்தை அடிப்படையில் வச்சு செக் பண்ணும் பொழுது கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ ஏழாம் அதிபதி பதினோராம் வீட்டை தொடர்பு கொள்வது அப்படிங்கிற விஷயம் அவ்வளோவா நல்லது கிடையாது. சப்போஸ் தொடர்பு கொண்டால் தசாபுத்தி வராமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏழாம் அதிபதியோட பார்வை என்ன விஷயத்தை தரும் அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். ஏழாம் அதிபதி பார்வைப்படக்கூடிய வீடு திருமணத்துக்கு அப்புறம் ரொம்ப ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறது ஒரு சிம்பிளான ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான பாயிண்ட்டாக நான் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.